கால் எப்படி இருக்குன்னு பாருங்க, வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்க. சரியாயிடுச்சா? ம்
இல்லை, இந்த வலியோட இந்த
இல்லை இல்லை இல்லை, பெயின் குறையுது.
பெயின் குறைஞ்சிருச்சுங்களா?
குறையுது.
குறைஞ்சிருச்சா? வந்து காலை ஊனி பாருங்க, காலை ஊனி பாருங்க, வலி முன்ன மாதிரி இருக்கான்னு பாருங்க.
கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
மைல்டா திரும்ப இன்னும் கொஞ்சம் பண்ணீங்கன்னா அது சரியாயிடும்.
ஓ.
இது வந்து
கழுத்து வலிக்கு எந்த பாயிண்ட்?
கழுத்து வலிக்கு, கழுத்துன்னும் போது தலை இதுன்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து முகம்ன்னும் போது இது கழுத்து. கழுத்து எந்த பக்கம் வலி? அங்கே இருக்குது. இதுதான் வந்து இந்த முடி முடிகிற இடம். இதுக்கடுத்து இந்த ஏரியாவில் நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கழுத்து வலி சரியாயிடும். ஆ ஆ
எந்த கையும் வலிக்குதாங்க?
ஆ ரெண்டு கையிலும் எந்த கையில் வேணாலும். கழுத்து எப்படி இருக்குன்னு பாருங்க, திருப்பி பாருங்க.
லேஸ் இது முந்தைய விட குறைவு தான்.
கொஞ்சம் ம் ஆ வலினால வலி எடுக்குது.
ஆனால் இந்த வலி தான். இது கொஞ்சம் இதாக தான் இருக்குமா? ஓ,
அந்த இடம் நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்களே கையை வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்.
ஓ, சரி சரி.
அங்கே வந்து நாளாக நாளாக அதோடைய ஃபார்மேஷன் வந்து அங்கே அதிகமாக இருக்குது.
ம் ம், ம்.
அது நாளாக நாளாக தான் குறையும். நீங்கள் அதை வந்து டெய்லி வந்து அந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியாகும்.
சரி. ஆ, சரி சரி.
அக்குபஞ்சரில் பார்த்தீங்கன்னா கழுத்து வலிக்குன்னு தனியாக பாயிண்ட்ஸஸ் இருக்குது.
ஆ.
ஆமாம், இது வந்து.